மேடையில் mgr இருக்க பயமே இல்லாமல் அவரை விமர்சித்த mahendran, பதிலுக்கு புரட்சி தலைவர் செய்த விஷயம். இன்னும் 100 அல்லது 200 ஆண்டுகள் கழித்து பார்த்தாலும் தமிழ் சினிமாவின் டாப் 5 இயக்குநர்கள் யார் என பட்டியல் போட்டால் நிச்சயம் மகேந்திரனுடைய பெயர் இடம் பிடித்திருக்கும். அந்த அளவுக்கு யதார்த்த சினிமாக்களை உருவாக்கி வந்த mahendran ஏராளமான திரைப்படங்களுக்கு கதை மற்றும் வசனங்களை எழுதியுள்ளார். தொடர்ந்து ரஜினிகாந்த் நடிப்பில் உருவான முள்ளும் மலரும் என்ற திரைப்படத்தின் மூலம் இதனை அடுத்து கதை மற்றும் வசனம் எழுதி கொண்டிருக்க உதிரிப்பூக்கள், ஜானி, நெஞ்சத்தை கிள்ளாதே, நண்டு, சாசனம் உள்ளிட்ட நிறைய திரைப்படங்களையும் இயக்கியிருந்தார். தொடர்ந்து கதை ஆசானாகவே அறியப்பட்ட mahendran Vijay நடிப்பில் உருவான தெரி, ரஜினிகாந்த் நடிப்பில் உருவான பேட்ட, நிமிர் உள்ளிட்ட சில படங்களில் நடிக்கவும் செய்துள்ளார். இதனிடையே கடந்த 2019ஆம் ஆண்டு வயதின் காரணமாக காலமானார் mahendran. இந்த நிலையில் தனது கல்லூரி காலத்தின் போது மேடையில் இருந்த அன்றைய சூப்பர் ஸ்டார் MGRஐ விமர்சித்து சொன்ன கருத்தும் பதிலுக்கு புரட்சி தலைவர் சொன்ன பதிலையும் பற்றி தற்போது பார்க்கலாம். கல்லூரியில் mahendran படித்துக் கொண்டிருந்த காலத்தில் உலக சினிமாக்கள் நிறைய பார்த்து தமிழ் சினிமா எந்த அளவிற்கு யதார்த்தத்திலிருந்து மாறி இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டார். இதனால் தமிழ் சினிமா மீது தனது கல்லூரி நாட்களில் அதிக கோபத்தோடு இருந்ததாகவும் தெரிகிறது. அப்படி இருக்கும் போதுதான் தனது கல்லூரியில் சிறப்பு விருந்தினராக mgr வந்திருந்த போது அவருக்கு முன் பேசுவதற்கான வாய்ப்பு ஒன்று கிடைத்திருந்தது. நாம் நிஜ வாழ்க்கையில் காதலித்தால் கல்லூரி முதல்வரோ அல்லது குடும்பத்தாரோ ஏற்றுக்கொள்வார்களா என கேட்டால் நிச்சயமாக கிடையாது. ஆனால் மேடையில் இருக்கும் mgr தனது படங்களில் எல்லாம் காதலித்த பெண்ணுடன் ஊர் முழுக்க சுற்றுகிறார். ஆனால் நம்மை போல கல்லூரி முதல்வரோ அல்லது அவரது பெற்றோர்களோ ஒரு கேள்வியை கூட கேட்பதில்லை என mahendran பேச அங்கிருந்தவர்கள் அனைவரும் கைத்தட்டி வரவேற்றார்கள். இன்னொரு பக்கம் தன்னுடைய ரசிகர்களுக்கு ஆட்டோகிராஃப் போட்டு கொடுத்து கொண்டிருந்த mgr கைத்தட்டலை கேட்டு யார் பேசுவது என்பதை கவனிக்க தொடங்கினார். தனது திரைப்படங்களை சுற்றி பெரும்பாலும் விமர்சனமாக பேசியதாலும் மகேந்திரனின் வாதம் சரிதான் என்பதை உணர்ந்து கைத்தட்டி ரசித்தார் mgr. அத்துடன் அங்கிருந்து கிளம்பிய போது ஒரு சிறிய காகிதம் ஒன்றில் நல்ல பேச்சு, நல்ல கருத்து, நகைச்சுவையுடன் உணர்வு பூர்வமான விளக்கம், சிறந்த விமர்சகராக இருக்க தகுதி உள்ளவர், வாழ்க அன்பர் mgr என எழுதி mahendran கையில் கொடுத்திருந்தார். அப்படி இருக்கையில் எந்த மேடையில் MGRஐ விமர்சனம் செய்தாரோ அவர் மூலம்தான் திரையுலகில் அறிமுகமாக போகிறார் என்பது நிச்சயம் மகேந்திரனுக்கு தெரிந்திருக்காது என்பதுதான் நிதர்சனமான உண்மை.